வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 1 ஏக்கர் 16 லட்ச ரூபாய்க்கு பூமி வாங்கணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தேனுங்க. 16 லட்ச ரூபாய்க்கு பஞ்சாயத்து தடை பேஸில் வடக்கு பார்த்த பூமி, பைபாஸுக்கு 1.5 கிலோமீட்டரில், ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோடுக்கு 1.5 கிலோமீட்டர், தாராபுரம் பஸ் ஸ்டாண்டு 15 கிலோமீட்டரில், இலவச மின் இணைப்பு கிணத்துடன் 1 ஏக்கர் 16 லட்ச ரூபாய்க்கு பஞ்சாயத்து தடை வடக்கு பார்த்த பூமி யாருமே கொடுக்க முடியாதுங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 100% யோசிக்க வேண்டாங்க. உடனடியாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாங்க. 2 ஏக்கர் வந்து மொத்தம் அவைலபிளாக இருக்குதுங்க. 1 ஏக்கர் 16 லட்ச ரூபாய்ங்க. 2 ஏக்கர் சேர்ந்து 32 லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், இலவச மின் இணைப்பு, கிணறு எல்லாமே தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. ஸோ இந்த பதிவை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பூமி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ 2 ஏக்கர் 32 லட்சம் ரூபாய்ங்க. 2 ஏக்கர் எடுத்துட்டால் இதுலேயும் நெகோசியபிள் பண்ணி முடிச்சு தர்றேங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்கும் லேண்டு வாங்கணும்னு நினைக்கிற அந்த வீடியோ பார்க்க நண்பர்கள் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பஞ்சாயத்து தடை பேஸில் இந்த பட்ஜெட்டுக்கு காடு கிடையாதுங்க. பைபாஸ் 1.5 கிலோமீட்டரில். இல்லை என்னென்ன பர்பஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, தென்னை மரம் வச்சு தென்னந்தோப்பு பண்ணுறான்னு பண்ணலாங்க, குடோன் கட்டலாங்க, ஏதாச்சும் கம்பெனி பஸ் ஸ்டாக் குடோனு, கோழி பண்ணை, farm house, weekend one day வந்து ஸ்டே பண்ணிட்டு போகிற மாதிரி எல்லா பர்பஸ்க்கு உகந்ததாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.